தமிழ் பேரினத்தினுடைய பெருமைமிகு அடையாளமாகவும் தியாகமிகு பாட்டனாராகவும் இருக்கிற எங்களுடைய முன்னவர், தமிழ் மக்களால் செக்கிழுத்த செம்மல், கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெருமையோடு அழைக்கப்படுகிற பெருந்தகை, இந்த மண்ணின் விடுதலைக்காக மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை ஒரு மனிதன் இழுத்தார் என்பதை யாரும் எண்ணி பார்க்க இயலாது. பிறப்பிலிருந்தே பெரும் செல்வந்தராக பிறந்தவர், வளர்ந்தவர், வாழ்ந்தவர், சிறந்த கல்வியாளர். எல்லா தன் செல்வங்களையும் இந்த மண்ணின் விடுதலைக்காக, உரிமைக்காக, மான தமிழ் மக்களின் மானம் காப்பதற்காக விற்று, மானம் காப்பதற்காகவே கப்பலை ஓட்டிய ஒரு மானமிகு தமிழர். நாங்கள் இன்று எடுத்து வைக்கிற தமிழ் தேசிய அரசியலின் முன்னவர். அன்றே தமிழ் நேசன், தமிழ் நேசன் என்ற இதழை நடத்தி அன்றைக்கே தமிழ் தேசம் என்பதை அடையாளப்படுத்திய பெருந்தமிழர், போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய தியாகமிகு பாட்டனார் வ உ சிதம்பரனார் அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. அவருடைய தியாகம், அவருடைய அர்ப்பணிப்பு எல்லாம் இன்று மறக்கப்பட்டு மறைக்கப்பட்டு வருகிற சூழல். ஒவ்வொருவரும் வழி வழியே அவர், அவருக்கு பிறகு அவர், அவருக்கு பிறகு அவர் மகன், அவருக்கு பிறகு பேரன் என்று இந்த நாட்டில் மிக உயர்ந்த பதவிகளை அனுபவித்து வருகிற காலச்சூழலில் இவ்வளவு ஈகம் செய்தவுடைய ஒரு தியாக மறவனினுடைய பிள்ளைகள் எந்த பொறுப்பிலும் இல்லை, எந்த அடையாளமும் இல்லை எங்களுடைய பாட்டனாருக்கு. ஆனால் வழி வழியே வருகிற அவருடைய மானத்தமிழ் வீரத்தமிழ் பிள்ளைகள், பேரனும் பேத்திகளும் அவருடைய பெரும்புகழை போற்றி கொண்டாடுவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். எந்த மண்ணின் உரிமை, நிலம், வளம் களவு போய்விடக்கூடாது, பறிபோய்விடக்கூடாது என்பதற்காக, இந்த நிலத்தில் மக்கள் மானத்தோடும் சுதந்திரத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காக தன் இன்னுயிரை ஈகம் செய்தாரோ அந்த பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறதை உணர்ந்து களத்திலே நிற்கிறோம். எங்களுடைய வீரமிகு இந்த தியாகமிகு பாட்டனாருக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.